சந்தை, விவசாயம், கல்வி, சுற்றுலாத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்த இலங்கை மற்றும் நியூசிலாந்து இடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
நாட்டுக்கு விஜயம் செய்துள்ள நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸ் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் நியூசிலாந்து வெளிவிவகார அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். கலந்துரையாடலில் எட்டப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது.
Discussions today focused mainly on advancing our interests in the areas of trade and investment, agriculture, education, tourism and sports.
இன்றைய தினம் நானும் அமைச்சர் வின்ஸ்டன் பீட்டர்ஸும் விரிவான மற்றும் வினைத்திறனான விதத்தில் எங்கள் கலந்துரையாடலை மேற்கொண்டோம். பிரதானமாக வர்த்தகம், முதலீடு, விவசாயம், கல்வி, சுற்றுலா, விளையாட்டு உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் உள்ள எமது தேவைகள் தொடர்பில் நாம் அவதானம் செலுத்தினோம்.
We welcome the negotiations held so far and discussed working towards establishment of a trade and economic dialogue with New Zealand,
இன்று இடம்பெற்ற கலந்துரையாடல் மிகுந்த வெற்றிகரமாக அமைந்திருந்தது. அத்துடன் நாங்கள் நியூசிலாந்துடன் வர்த்தகம் மற்றும் பொருளாதார ரீதியிலான தொடர்பினை ஏற்படுத்தியுள்ளோம். அத்துடன் இலங்கை நியூசிலாந்துக்கு இடையிலான பொருளாதார மேம்பாடு தொடர்பில் கலந்துரையாடினோம்.
through which we hope to streamline collaboration across multiple sectors and promote growth and prosperity for Sri Lanka and New Zealand.
இலங்கையின் பால் உற்பத்தி துறையில் நியூசிலாந்தின் நீண்டகால ஒத்துழைப்புக்கு நாம் தொடர்ந்தும் மதிப்பளிக்கின்றோம். பால் உற்பத்தி துறையில் பங்களிப்பினை தொடர்ந்தும் கொண்டு செல்வதற்கு மற்றும் அதனை மேலும் வலுப்படுத்துவதற்கு நாம் இணக்கம் கண்டுள்ளோம்.
New Zealand's long-standing support for Sri Lanka's dairy industry, including initiatives like the Dairy Excellence Training Initiative.
இந்த துறையில் நிறுவனசார் செயற்பாடுகளை உறுதிப்படுத்துவது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாகும்.
இலங்கையின் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் நியூசிலாந்தின் ஊழலுக்கு எதிரான அமைப்புகளுக்கு இடையே நேரடி ஒத்துழைப்பை ஏற்படுத்துதல், கிரிக்கெட் மற்றும் ரக்பி துறைகளில் இலங்கையின் இளம் விளையாட்டு வீர வீராங்கனைகளுக்கு பயிற்சி வாய்ப்புகளுடன் கூடிய விளையாட்டு ஒத்துழைப்பு, நிதி முகாமைத்துவம், தொழில் முனைவு மற்றும் ராஜதந்திர செயற்பாடுகள் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தும் பெண்களுக்கு வலுவூட்டும் திட்டங்களில் இணைந்து பணியாற்றுவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டன.
The relationship.
இலங்கையின் பற்சிகிச்சை துறைசார் தாதியர்களுக்கு பயிற்சி அளித்தது முதல் சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக New Zealand ஒன்றிணைந்து செயற்பட்டு வருகிறது.
Starting with the training of Sri Lankan dental nurses in New Zealand under the Colombo Plan.
நியூசிலாந்து புலமை பரிசில் திட்டங்களில் இப்போது இருநூறுக்கும் மேற்பட்ட இலங்கை மாணவர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். நியூசிலாந்தின் ஒட்டாகோ பல்கலைக்கழகத்திற்கும் கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கும் இடையிலான சுற்றுலா ஆராய்ச்சியில் ஒத்துழைப்பு வழங்குவதன் மூலம் இரு நாட்டு உறவுகள் மேலும் வலுப்பெறுவதைக் கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். நியூசிலாந்து இலங்கை இடையிலான உறவு மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய விடயங்களை மீளமைக்கும் தன்மையை வலுப்படுத்துதல், உணவு பாதுகாப்பை அதிகரித்தல், அனர்த்தங்களின் போது மீட்பு பணிகளுக்கான ஒத்துழைப்பு உள்ளிட்ட நோக்கங்களை அடிப்படையாக கொண்ட பல்வேறு திட்டங்களை நாம் பல காலங்களாக செயற்படுத்தி வருகின்றோம். பாதுகாப்பு குறித்து இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் வளர்ச்சி, வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் ஒன்றோடொன்று கொண்டுள்ள சவால்கள் மற்றும் அதிகரித்து வரும் உலகளாவிய சவால்கள் குறித்தும் நாங்கள் கலந்துரையாடினோம். குடியேற்றம், சுங்கம், போலீஸ் மற்றும் பாதுகாப்பு மூலம் எங்கள் ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொடுக்க நாம் தயாராக உள்ளோம். அத்துடன் இலங்கை பங்காளர்களுடன் செயலாற்றுகின்ற முதலீடு செய்துள்ள அல்லது செயலாற்ற தயாராக உள்ள நியூசிலாந்தின் நிறுவனங்களின் எண்ணிக்கையினை அதிகரிப்பது தொடர்பில் நாங்கள் விவாதித்தோம். இந்த கூட்டு முயற்சியின் ஊடாக சுற்றுலா, விவசாயம் மற்றும் சுகாதாரத்துறைகள் சார்ந்ததாக இலங்கைக்கு பல பயன்கள் கிடைக்கின்றன. உணவு பாதுகாப்பு தரங்களை மேம்படுத்துவதிலும் இலங்கையின் சந்தை அணுகல் திட்டங்களை அதிகரிப்பதிலும் நமது உணவு பாதுகாப்பு மற்றும் எல்லை நிறுவனங்களுக்கு இடையிலும் அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் நாம் கவனம் செலுத்தினோம்.
And increase Sri Lanka's market access capabilities.
நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸ் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார்.